இந்தியாவில் கடுமையான விலைவாசி, ஏழை எளிய மக்கள் வாழ முடியவில்லை, விவசாயிகள் வேதனை, இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் நொறுங்கி போயிருக்கிறது, புதிய வேலைவாய்ப்புகள் வழங்கப்படவில்லை, ஏற்கனவே வேலையில் இருக்கிறவர்கள் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், பணவீக்கம், வாங்கும் சக்தி இல்லை, விலைவாசி உயர்வு போன்ற ஏராளமான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிற போது இன்றைக்கு மோடி அரசாங்கம் கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற நிலைமைகளை பார்க்க முடியும். இன்றைக்கு ஏழை எளிய மக்களிடம் வாங்கும் சக்தி இல்லை, வருமானம் இல்லை, வாழ முடியவில்லை, சம்பளம் உயரவில்லை என்கிற போது பல லட்சக்கணக்கான கோடி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு இன்றைக்கு வாரி வழங்குகிற அரசாங்கமாக, வாராக்கடனை தள்ளுபடுகிற தள்ளுபடி செய்கிற அரசாங்கமாக மோடி அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிற போது தமிழக பஞ்சாலை தொழிலாளர் சம்மேளன மாநில ஒன்பதாவது மாநாடு நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் அந்த மாநாட்டில் பங்கெடுத்தார்கள். பல்வேறு தீர்மானங்கள் பஞ்சாலை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமாக நிறைவேற்றப்பட்டது. புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள். குறிப்பாக வருகிற ஜூலை ஒன்பதாம் தேதி அன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் மத்திய தொழிற்சங்கங்களால் நடத்தப்படுகிற பொது வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக பஞ்சாலை அரங்கத்தில் நடத்துவது என்று அந்த மாநாட்டில் முக்கிய தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மத்தியில் இருக்கிற மோடி அரசாங்கம் கடந்த காலத்தில் இந்திய நாட்டு மக்களின் மீது ஏராளமான தாக்குதலை தொடுத்திருக்கிறது. குறிப்பாக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிற மோடி அரசாங்கம் பல்வேறு அடக்குமுறை சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் கடுமையான விலைவாசி, ஏழை எளிய மக்கள் வாழ முடியவில்லை, விவசாயிகள் வேதனை, இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் நொறுங்கி போயிருக்கிறது, புதிய வேலைவாய்ப்புகள் வழங்கப்படவில்லை, ஏற்கனவே வேலையில் இருக்கிறவர்கள் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், நிரந்தரத்தன்மை இல்லாமல் தொழிலாளிகள் ஒப்பந்த தொழிலாளர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்கிற சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்டாலும் இந்த பிரச்சனைகளுக்கு, மக்களின் பிரச்சனைகளுக்கு எந்த வகையிலும் இந்த அரசாங்கம் சரிப்படுத்த முன்வரவில்லை என்கிற நிலையில்தான் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. பணவீக்கம், வாங்கும் சக்தி இல்லை, விலைவாசி உயர்வு போன்ற ஏராளமான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிற போது இன்றைக்கு மோடி அரசாங்கம் கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற நிலைமைகளை பார்க்க முடியும்.
இன்றைக்கு ஏழை எளிய மக்களிடம் வாங்கும் சக்தி இல்லை, வருமானம் இல்லை, வாழ முடியவில்லை, சம்பளம் உயரவில்லை என்கிற போது பல லட்சக்கணக்கான கோடி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு இன்றைக்கு வாரி வழங்குகிற அரசாங்கமாக, வாராக்கடனை தள்ளுபடுகிற தள்ளுபடி செய்கிற அரசாங்கமாக மோடி அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிற போது, இன்றைக்கு குறிப்பாக தொழிற்சங்க இயக்கம் நூறாண்டுகளுக்கு மேலாக போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாத்து கொண்டிருக்கிற போது, இன்றைக்கு புதிய உரிமைகள் பெற முடியாமல் இருக்கிற உரிமைகளை அமலாக்குவதற்காக கடும் போராட்டத்தை கார்ப்பரேட்டுகளை எதிர்த்து நடத்தி கொண்டிருக்கிற போது, மோடி அரசாங்கம் நாற்பத்தி நாலு தொழிலாளர் சட்டங்களை நாகு துளுப்புகளாக சுருக்கி தொழிற்சங்க இயக்கத்தையே முற்றிலும் முடமாக்குகிற ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். இது கார்ப்பரேட்டுகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகும். உலகம் முழுவதும் எட்டு எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர ஓய்வு என்கிற சூழல் உள்ளபோது இன்றைக்கு இந்தியாவில் பன்னெண்டு மணி நேரம் தொழிலாளிகள் சுரண்டப்படுகிறார்கள். இன்றைக்கு அரசாங்கமே சட்டப்படி பன்னெண்டு மணி நேர வேலை நேரத்தை கொண்டு வர வேண்டும் என இன்றைக்கு முயற்சியை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். தொழிற்சங்க இயக்கத்தை முடக்குகிற, தொழிற்சங்கத்தினுடைய உரிமைகளை இன்றைக்கு முற்றிலுமாக மறுக்கிற, சங்கம் வைக்கிற உரிமையை மறுக்கிற, பல்வேறு தொழிலாளிகளுக்கு எதிரான அந்த தொழிலாளர் சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேணும், அமுலாக்கக்கூடாது என்பதற்காக பாராளுமன்றத்திலே பேசினாலும் கூட இன்றைக்கு அதை பற்றியெல்லாம் க காதில் வாங்கி கொள்ளாத அரசாங்கமாக மோடி அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிற போ போதுதான் இன்றைக்கு மத்திய தொழிற்சங்கங்களெல்லாம் சேர்ந்து அந்த சட்டத்தை, தொழிலாளர் உரிமைகளை பறிக்கிற, தொழிற்சங்கத்தை முடமாக்குகிற அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது, திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக வருகிற ஒன்பதாம் தேதி அன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் பொது வேலை நிறுத்தத்தை நடத்தி அந்த சட்டத்தை திரும்ப பெற வைக்கிற பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழகத்தில் இருக்கிற பஞ்சாலை என்பது இன்றைக்கு அந்த தொழில் ஒரு பக்கம் மோடி அரசாங்கம் கடைபிடிக்கிற கொள்கையின் காரணமாக பஞ்சு நூல் விலை இன்றைக்கு ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் ஏறுமுகமாக இறங்குமுகமாக நிலைத்தன்மை இல்லாமல் இருக்கிற சூழல் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிற போது இன்றைக்கு பஞ்சாலை தொழில் ஒரு நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஓரளவு ஓடிக்கொண்டிருக்கிற பஞ்சாலைகளில் இன்றைக்கு நிரந்தரத்தன்மை இல்லாமல் தொழிலாளிகள் சுமங்கலி திட்டம் என்கிற பெயரால், ஒப்பந்த தொழிலாளி என்கிற பெயரால், தினக்கூலி என்கிற பெயரால் இன்றைக்கு மிக குறைந்த கூலிக்கு ஆட்களை வைத்து இன்றைக்கு சுரண்டப்பட்டு வருகிறார்கள். எனவே அந்த பஞ்சாலை தொழிலாளர்களுக்கு நிரந்தரத்தன்மையான வேலை வேணும். அந்த தொழிலாளர்களுக்கான ஊதியம் எட்டு மணி நேர வேலைக்கு குறைந்தபட்சமாக இருபத்தாறாயிரம் தீர்மானிக்க வேணும். சமூக பாதுகாப்பு சட்டங்களை அமலாக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பஞ்சாலைகளிலும் குறைந்தபட்ச ஊதியத்தை தீர்மானிக்க வேண்டும் என்கிற முறையில் இந்த வேலை நிறுத்தத்தில் ஒன்பதாம் தேதி தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்கான அந்த போராட்டத்தில் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பஞ்சாலைகளிலும் மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டவர் பணிபுரிகிற பஞ்சாலைகளில் வேலை நிறுத்தத்தை மற்ற சங்கங்களோடு, மத்திய சங்கங்களோடு இணைந்து முழுமையாக வெற்றிகரமாக நடத்துவது என்கிற முறையில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்படுகிற பஞ்சாலை உற்பத்தியில் தமிழகத்தில் மூணில் ஒரு பங்கு இன்றைக்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. தமிழக அரசாங்கமும் இந்த பஞ்சாலைகளில் அதை பாதுகாப்பதற்கு, தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு இன்றைக்கு அரசு கமிட்டி என்கிற முறையில் குறைந்தபட்ச ஊதியத்தை தீர்மானிப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற கமிட்டி உடனடியாக அந்த தொழிலாளர்களுக்கான ஒரு ஊதிய உயர்வை அறிவிப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதோடு மோடி அரசாங்கத்தை எதிர்த்து அம்பலப்படுத்தி இந்த சட்டத்தை திரும்பப் பெறுவதற்காக நடக்கிற வேலை நிறுத்தம் வெற்றி பெற செய்வது என்று சம்மேளன மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டத்தை பங்கெடுக்க வேண்டும் என மாநில சம்மேளனத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.